இப்போ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களோட வயசு வந்து 87, சரியா? நம்ம இவங்களுக்கு என்ன நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா, இவங்களோட ஒர்க் ஆக்டிவிட்டிஸ் ஏடிஎல்னு சொல்லுவாங்க. டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வந்து அவங்களே யாரையும் டிபெண்ட் பண்ணாம இருக்கிற மாதிரி தான் நம்ம இவங்களுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம், சரியா? அதுபடி இவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி இருந்ததுக்கு இப்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அவங்களாம் வித் சப்போர்ட்ல நிக்கிறாங்க, சரியா? இவங்க வந்து இவங்களோட ஏஜ் தான் 87, ஆனா அவங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த், will power எல்லாமே வந்து 27 தான் இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா ஃபைட் பண்றாங்க. Thank you. இப்போ பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பேஷண்ட்ஸை நிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே பிளட் சர்க்குலேஷன் வந்து ரத்த ஓட்டம் நல்லா உடம்புக்கு போக ஆரம்பிக்கும். ஸ்டாண்டிங் பேலன்ஸுக்கு அடுத்து நம்ம நடக்கிறது ரொம்ப எளிமையா இருக்கும். இப்ப என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நிக்கிறதுக்கு வித் பேக் பின்னாடி வந்து சவத்து சப்போர்ட்ல, வால் சப்போர்ட்ல நிக்க வைக்கிறோம். நிக்க வைக்கிறப்ப அவங்களுக்கும் கான்பிடன்ட் லெவல் அதிகமாகும், நம்மளால நிக்க முடியும்னு. ஆனா இவங்களை நிக்க வச்சுட்டு நீங்க செல்போன் பேசிட்டோ அல்லது சீரியல் பார்க்கவோ போயிடக்கூடாது. நீங்களும் கடைசி முடிய நிக்கணும். கொஞ்சம் ஷேக் ஆனாங்கன்னா புடிச்சுக்கோங்க. முதல் நாள் அந்த மாதிரி இருக்கும், நாளாக நாளாக அவங்க பழகிடுவாங்க, சரியா? தைரியமா நீங்க என்னை பிடிக்க வேண்டாம், சரியா? இப்போ வந்து நார்மலா வந்து இனிஷியலா எல்லாரும் நடக்கிறது வந்து வாக்கர்ல வாக் பண்ணுவாங்க. அந்த Stroke பேஷண்ட்ஸ் வந்து வாக்கர்ல வாக் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நான் புடிச்சிட்டு வந்து நடக்க வைக்க போறேன். அவங்களுக்கு என்னன்னா சைக்காலஜிக்கலா அவங்களால நடக்க முடியும். டியூ டு சீனியர் சிட்டிசன்றதுனால ஆள் பக்கத்துல இருக்கிறாங்க, நம்ம தைரியமா நடக்கலாம் அப்படின்ற ஒரு கான்பிடன்ட் இருக்கிறதுனால நம்ம கூட நடக்கிறப்ப அவங்களோட வாக்கிங் பேட்டர்ன், கைட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்ம கூட இருக்கிறப்ப இன்னும் கம்ஃபர்டா இருப்பாங்க கம்பேர் தென் வாக்கர், சரிங்களா? இந்த சின்ன இடத்துக்குள்ள நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ கிரியேட்டிவா நம்ம பண்றோம், சரிங்களா? அதுதான். Thank you. நடங்க. சரி.
啊，这个
கால் தூக்கி
啊，这个啊，这个的。
கால் தூக்கிங்க, நிமிர்ந்து நடங்க. இப்போ மெயின் கான்செப்ட் என்னன்னா, அமிர்தா பிசியோடது மேக்சிமம் Stroke பேஷண்ட்ஸ்க்கு எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் ரெக்கவர் பண்ணி அவங்களோட ஆக்டிவிட்டிஸ், டெய்லி ஆக்டிவிட்டிஸை வந்து பண்ண வைக்க முடியுன்றதுதான் எங்களோட மெயின் அச்சீவ்மெண்ட். அவங்க வந்து 87 இயர்ஸ் நல்லா கோஆப்ரேட் பண்றாங்க. இது வந்து ஒரு மெயினா வந்து நீங்க பயப்பட வேணாம், ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா நம்மளால எதுவும் பண்ண முடியாதுன்னு. இப்ப இவங்களே பாத்தீங்கன்னா இவங்களே உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரோல் மாடலா இருப்பாங்க. ஏன்னா இந்த ஏஜ்ல வந்து இவங்க ஒரு 1 மந்த்துக்குள்ளதான் ஆகுது. நம்ம பிசியோதெரபி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 ஒரு 5 டேஸ்க்குள்ளதான் ஆகுது. இந்த இடத்துக்குள்ள நம்ம என்ன பண்ண முடியும், கிரியேட்டிவா பண்ணணும். நம்ம ஒரு இடம் போறோம்னா அங்க எக்ஸ்க்ளூசிவா எல்லா பொருட்களும் இருக்கணும்ன்றது கிடையாது. இருக்கிற இடத்துல கரெக்டான பர்சன்ஸ் கரெக்டா உங்களை அசஸ் பண்ணி கரெக்டா மூவ்மெண்ட் பண்ணி பிசியோ பண்ணி உங்களால நடக்க முடியுன்றதுக்கு தான் இவங்க வீடியோ எடுத்திருக்கிறோம். இவங்களும் வந்து நல்லா கோஆபரேட் பண்ணிடுறாங்க. என்ன சொல்றதுக்கெல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்துக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார் அப்படின்னாங்க. கூட இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ அமிர்தா பிசியோ நிறைய வந்து ஃப்ரீ சர்வீசஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திங்கள் தோறும் வந்து இலவசமா வந்து பக்கவாதம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணுன்றதான் எங்களோட மெயின் கான்செப்ட். Thank you.